அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். சவுக்கு மீடியான்னு ஒன்று வச்சுட்டு இந்த சவுக்கு சங்கர்னு ஒரு வார்த்தைகளால் அவனை திட்ட முடியாது. அந்த மாதிரி ஒரு அக்யூஸ்ட் இருக்கான். அந்த அக்யூஸ்ட் என்ன பண்ணிட்டான், இவன் சொன்னான்ல, ஒருத்தன் பாஜகவில் H Raja, S we Sekar இவங்கெல்லாம் பெண் பாஜ ஆமாம் எச் ராஜா வந்து கோர்ட்டை அவமதிச்சாரு. எஸ் we Sekar சொன்னார் இல்லையா, பெண்கள் வந்து படுக்கையை பகிராமல் முன்னேறவே முடியாதுன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி காவல்துறையை சார்ந்த பெண் காவலர்கள் தங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு தன்னை பகிராமல் அவர்கள் ப பதவி உயர்வு பெற முடியாதுன்னு சொல்லி ஒரு கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்த, பெண் இனத்தை அசிங்கப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்த, எந்த துறையிலையும் அந்த மாதிரி விஷயங்கள் இருக்காதுன்றது செகண்டரி இல்லைன்றதை நம்ம சொல்றோம். ஒரு சில இடங்கள்ல எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்குதா இல்லையான்றது கூட தெரியல, எதையுமே கண்ணில் பார்க்கல. ஏன்னா இவர் காவல்துறையில வேற இருந்திருக்காரு. பெண்கள் வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வளவு கஷ்டத்தை எவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்றது இவரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெஸ்ட் ரூம் போறது கூட கஷ்டமான ஒரு சூழல்ல போக முடியாம ஒரு பந்தோபஸ்துல ஒரு படத்துல கூட காட்டியிருப்பாங்க. கண்ணுல க கண்ணு கலங்கி கண்ணீர் வரல, அவ்வளவுதான் விஷயம். ஆனா இன்னைக்கும் பெண்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இந்த மாதிரி அக்யூஸ்டுகளால. ஒவ்வொரு குடும்பத்துல இப்போ ஒரு போலீஸ் வந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, ஒரு எஸ்ஐ ஒருத்தங்க இருக்காங்க. அந்த எஸ்ஐ வந்து இரவு பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வருவாங்கன்னு வைங்களேன், இல்லை நாளை காலையில் நாலு மணிக்கு வருவாங்க, நைட் டியூட்டி பார்த்துட்டு வருவாங்க, டியூட்டியை பார்த்துட்டு வருவாங்க. ஆனால் இந்த அக்யூஸ்டு சொன்ன வார்த்தையால அந்த பெண்ணுடைய அந்த எஸ்ஐ பெண் காவல்துறை உதவி ஆய்வாளரோ ஆய்வாளரோ அவர்களுடைய கணவர்மார்கள் என்ன மனநிலையில யோசிப்பாங்க. சவுக்குன்றவன் ஒரு நல்லவன் போல, உண்மையை தான் சொல்றான் போல, எல்லாத்தையும் தீர ஆராய்ந்து விசாரிச்சுட்டு இங்க போனானே கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு ஒரு டீ வடை சாப்பிட்டேன்னு சொன்னானே அந்த அக்யூஸ்டு. அது மாதிரி இந்த பெண்கள் பெண் காவல்துறை சார்ந்தவர்கள் எல்லாரும் தவறான விஷயங்கள் தான் ஈடுபடுவாங்கன்ற மாதிரி ஒரு சித்தாந்தங்களை மனசுல ஏத்திக்கிட்டான்னா அவன் குடும்பத்துல எவ்வளவு பிரச்சனை வந்திருக்கும். ஏன்டா பொறுக்கி நாய. இப்போ முசிறியை சார்ந்த ஒரு டிஎஸ்பி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பர். எல்லா காவல்துறை சார்ந்தவர்களும் அந்த அக்யூஸ்ட் மேல க கம்ப்ளைண்ட் கொடுத்து, ஏன் பாத்ரூம்ல நிறைய பேர் வழுக்கி விடுறானுங்க. அது மாதிரி இவனா கையை காலை உடச்சி இவனெல்லாம் இவன் இவன் பக்கா அக்யூஸ்ட், ஒன்னா நம்பர் அக்யூஸ்டு, கஞ்சா அடிச்சுட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அக்யூஸ்டு. இவனுக்கு சப்போர்ட் வருவாங்க யாராவது ஒரு சிலர் வருவாங்க. ரொம்ப பெரிய தவறுன்னு நாம நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்த செஞ்சிருக்காரு, மிகப்பெரிய தவறு, வன்மையா கண்டிக்கத்தக்க செயல் மட்டும் இல்ல. காவல்துறை இப்போ பெண்கள் வந்து அரசியலுக்கு வர்றதும் கொஞ்சம் அரிதாவே போயிடுச்சு. காவல்துறையில இல்ல மற்ற மற்ற பதவிகளுக்கு வர்றது கூட ஒரு அரிதான விஷயமா தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு காவல்துறையில காலூன்றி தன்னை வந்து சாதனை பெண்மணிகளாக பெண்கள் வந்து பெண்ணினம் வந்து இன்னைக்கு தலை குனிந்து நடந்தது போக என்று தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு உருவாயிருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு உண்மையாகவே இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்யக்கூடியவர்களையும் நம்ம பாராட்ட வேண்டிய கட்டாயம்தான். பெண்களுக்கான வாய்ப்புகள் நிறைய இங்கே இருக்கு. அந்த மாதிரி ஒரு இடத்துல நீலாம் வந்து யூபியில் பிறந்திருக்க வேண்டியவன், யூபியில் பிறந்துட்டு அங்கே வேணா தப்பாக பேசிக்கோ, இங்கே பேசுனது நீ தப்பு, உன்னெல்லாம் வந்து கடுமையாக எச்சரிக்கிறோம். இனி இது போன்ற தவறுகள் நடந்ததுன்னு சொன்னால் இதை விட மோசமான பின்விளைவுகளை அந்தாலாம் சந்திக்கணும். பார்ப்போம். நிச்சயமா அவர் விடுதலையே ஆகக்கூடாது, ஜெயிலே அவர் காலங்கள் முடியணும்னு கூட வேண்டிக்கிறோம். இந்த மாதிரி அக்யூஸ்ட்லாம் வெளியே இருக்கக்கூடாது, அதுவும் மீடியாவில் இருக்கக்கூடாதுன்றது தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. அவரை கைது செய்து சிறையில் அடைத்த காவல்துறை சார்ந்த உறவுகளுக்கு கோடான் கோடி நன்றி. ஜெய்ஹிந்த்.